வணக்கம். இன்று மார்கழி ஒன்பதாவது நாள் திருவெம்பாவை ஒன்பதாவது பாடலை கேட்டு இறையருளை பெறுவோம். முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே. உன்னை பிரானக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார்த்தாள் பணிவோம். அங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எம் கணவர் ஆவரவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கு எம் கோன் நல்குதியேல் என்ன குறையுமிலோ ஏலோரெம்பவாய் ஏலோரெம்பவாய். திருப்பள்ளி எழுச்சி ஒன்பதாவது பாடல். விண்ணகத்தே வரும் நன்னவுமாட்டா விழுப்பொருளே உன் தொழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே வன் திருப்பெருந்துறை யாய் வழியடியோம். கண்ணகத்தே நின்று களி தரு தேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார்கள் என்னகத்தாய் உலகுக்குயிரனாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருப்பாவை ஒன்பதாவது பாடல். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமிரவளை எழுப்பீரோ உன்மகள்தான். ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயல் மந்திரப்பட்டலோ. மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பவாய்.
நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை கேட்டு இறையருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.